Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரவா போண்டா. நம்ம வந்து க கிச்சனுக்கு போன உடனே பத்து நிமிஷத்தில் செய்யணும். அரைக்கக்கூடாது, கரைக்கக்கூடாது, எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது. ஆனால் நான் கிச்சனுக்கு போன உடனே ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும், ஒரு போண்டா செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா நீங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சுலபமான முறையில் நான் சொல்லித்தரேன், வாங்க செய்யலாம் அது எப்படின்னு. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். இந்த ரவாவில் எந்த கப்பால் நம்ம எடுக்கிறோமோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த அளக்கிற கப்பில் எடுத்துக்கலாம், இல்லை டம்ளரில் எடுத்துக்கலாம், எதில் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் அதில் பாதி அளவு தண்ணியை ஊற்றி இதை இது மாதிரி கிளறிட்டு அப்படியே நல்லா மூடி நல்லா அப்படியே தடவிட்டு அப்படியே ஊற வச்சிடணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைங்க போதும். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கணும். தண்ணி அதிகமாக விட்டுட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும் போண்டா. அதனால் கரெக்டான லெவலில் ஒரு கப்பு ரவானா அரை கப்பு தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு எல்லா இடமும் நல்லா தண்ணி படுற மாதிரி நல்லா கிளறி நம்ம மூடி வச்சிடணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். இந்த மாதிரி தடவிட்டு நல்லா நல்லா எல்லா பக்கமும் த அந்த தண்ணி எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா தடவி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும் மாவு. நமக்கு வந்து ரவா வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து உளுந்து மாவு கன்சிஸ்டன்சிக்கு அது வந்துடும். உருட்டினா நமக்கு இந்த மாதிரி இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும். விரலை வச்சு இப்படி தொட்டோம்னா அப்படி சாஃப்டாக விரல் வந்து உள்ளார போகணும். அதுதான் பக்குவம். இப்போ மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போண்டா போண்டாவுக்கு தே செய்ய வேண்டிய மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்க்கலாம். இப்போ பச்சை மிளகாய் ஒரு மூணு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு இஞ்சியை திருவிட்டு சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு, அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா ரெண்டு கை அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ சீரகமாக ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். டேபிள் சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தயிர் ஒரு ஒன் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம் தயிர். நான் வந்து சோடாப்பு சேர்க்காததுனால தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ மைதா மாவு ஒரு டீஸ்பூன், ஒரு கடைசியாக ஒரு டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷன் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா அழுத்தி பிடிச்சி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ரவா ரவா மாவு வந்து அந்த ஊறி இருக்க ரவா மாவு வந்து அந்த வெங்காயம் இந்த மற்ற பொருளோட நல்லா கோட்டிங் ஆகி நல்லா கையால் அழுத்தமாக பிசைஞ்சு நல்லா இறுக்கமாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் பிசைஞ்சு வச்சிடக்கூடாது. எண்ணெயை அடுப்பில் ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிகிட்டே இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணணும். அப்போ தான் இந்த ம இந்த ப போண்டா வந்து நல்லா மொறு மொறுன்னு மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளார நல்லா சாஃப்டாக நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு அது தெரியும். உருட்டுனா இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். நான் உருட்டியும் காட்டிடுறேன்.
ஏன்னா நான் எந்த அளவுக்கு உருட்டினேன், தண்ணி அதிகமாக இருக்கா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக உருட்டி காட்டுறேன். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம தண்ணியே இல்லை பாருங்கள், தண்ணி இருக்காது. நமக்கு வந்து உருட்டினோன்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த உளுந்து மாவுக்கும் இதுக்கும் நடுவில் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கணும் மாவு. அப்போ தான் வந்து வந்து போண்டா வந்து நல்லா சூப்பராக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன போண்டாவாகவே போட்டுக்கோங்க, ரொம்ப பெருசு வேண்டாம். இது ரவா போண்டாங்கிறதுனால ரொம்ப குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக போட்டால் அந்தளவுக்கு உள்ளர வேகமாங்கிறது எனக்கு தெரியல. அதனால் வந்து நான் சின்ன சின்னதாக தான் சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் போண்டாவாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. உருட்டி ஒரு எந்த அளவுக்கு பொரிக்க முடியுமே கம்மியான அளவுக்கே எண்ணெய் ஊற்றி பொரிங்க. நம்ம ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து டீ போடுற டயத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். டீ ஒரு பக்கம் போட்டுக்கிட்டே இந்த போண்டா செஞ்சிடலாம். இல்லை யாராவது டக்குன்னு விருந்தாடியெல்லாம் வந்துடுறாங்கன்னா நீங்கள் வந்து டக்குன்னு இது வந்து ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அவங்கள பேசிக்கிட்டே இதெல்லாம் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா கருக்கு முறுக்குன்னு நம்ம சாப்பிடும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தக்காளி சாஸெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி பத்து பதினஞ்சுன்னு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும். கலர் வந்து இந்த கலர் வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. கரெக்டாக வரும். கருக விட்டுறாமல் எடுங்க எல்லாத்தையுமே. எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலும் நம்ம வந்து கருக விட்டுறக்கூடாது. அந்த அடுப்பு ஃப்ளேமையும் கரெக்டாக வச்சு நம்ம செஞ்சோம்னா சூப்பராக வரும் எந்த ஒரு ரெசிபியுமே. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிளான நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. இதுலேயே உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு செய்யலாம். அதெல்லாம் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்கிறேன். இப்போ பேசிக்காக உள்ள இந்த ரவா போண்டா வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்களாம் இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் வச்சுட்டு சாப்பிட்லாம். சும்மா கூட சாப்பிட்லாம். நம்ம நிறைய வெங்காயம்லாம் போட்டிருக்கிறதுனால அது வந்து நம்ம சாப்பிடும்போது வேறு எதுவுமே தோடா தோணாது வாய்க்கு. இதை மட்டுமே சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெயே குடிக்காது. முக்கியமாக இந்த போண்டா வந்து எண்ணெயே குடிக்காது. நான் லாஸ்ட்டாக ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக தான் கரைஞ்சிருக்கும். இப்போ ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக நான் எடுத்து பொரிச்சுக்கிட்டேன். நீ கரெக்டாக உருண்டையெல்லாம் உருட்டி ஒரு தட்டில் வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக அது ஒன்று எடுத்ததுக்கப்புறம் டக்குன்னு போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த போண்டா வந்து கண்டிப்பாக எண்ணெயே குடிக்காது. நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் போட்டதுக்கப்புறம் சொல்லுவீங்க, கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரியே வந்து எண்ணெய் குடிக்கல இந்த போண்டா அப்படின்னு சொல்லுவீங்க. ரவா போண்டா அதிகமாக எண்ணெயே இழுக்காது. இப்போ எல்லாமே நம்ம பொரித்து எடுத்தாச்சு. ஓரளவுக்கு நம்ம வந்து பொரித்து எடுத்திருக்கோம் எல்லாத்தையுமே. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம டெய்லி வந்து நம்ம வந்து உளுந்து போண்டா, இந்த கடல மாவு போண்டா, வே உருளைக்கிழங்கு போண்டா இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் குடிக்கவே இல்லை, அதிகமாக குடிக்கல பாருங்கள். இப்போ போண்டா ரெடி ஆயிடுச்சு. நான் புட்டு காட்டுறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த போண்டா. மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள். உள்ளார நல்லா சாஃப்டாக மேலே மொறு மொறுன்னு உங்களுக்கு அது பார்க்குறதுக்கே தெரியும். உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் உள்ளார. வெங்காயம் நிறையா போட்டிருக்கோமா, ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த போண்டா ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய போண்டா ரெசிபியெல்லாம் போட்டிருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி ரவா போண்டா ரெசிபி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.